அமெரிக்க பயணம் வெல்லட்டும் என்ற தலைப்பில் முரசொலி தீட்டியுள்ள தலையங்கத்தில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி திமுக தலைவராக தளபதி மு க ஸ்டாலின் பொறுப்பேற்று ஆறு ஆண்டுகள் முடிவுற்று ஏழாவது ஆண்டு தொடங்குகிறது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவர் இப்போது இயக்கத்தின் தலைவராக மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் தன்னை உயர்த்தி கொண்டுள்ளார். முதலமைச்சர் என்ற தகுதியோடு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள் அரசு முறை பயணமாக அமெரிக்க நாட்டுக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். அவரது ஐந்தாண்டு பயணம் எத்தகைய வெற்றி பயணமாக அமைந்துள்ளது என்பதை இதன் மூலம் அறியலாம் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. எனக்கு உயிரும் உணர்வுமாய் தந்தையும் தாயுமாய் தலைவருமாய் இருந்த தலைவர் கலைஞர் அமர்ந்திருந்த முதலமைச்சர் நாற்காலியில் என்றாவது ஒரு நாள் நான் உட்காருவேன் என்றும் அந்த காலத்தில் நினைத்தது இல்லை. ஆனாலும் எனது இலக்கை நான் மிகச்சரியாக தீர்மானித்தேன். திமுக தான் என் களம், திராவிடம்தான் என் உயிர் கொள்கை, தமிழ்நாட்டுக்கு செய்யும் நன்மையே நமது அன்றாட பணி என்பதாக என்னை எனது சிறுவயதில் இருந்து வடிவமைத்துக் கொண்டேன் என்று சொன்னவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் நாளன்று அவரை இன்னொரு கலைஞராகவே தமிழ்நாடு பார்த்தது. நான் கலைஞர் அல்ல என்று பொதுக்குழுவில் தன்னடக்கத்தோடு தலைவர் விளக்கம் அளித்தாலும் அவர் தனது செயல்பாட்டால் இரண்டாம் கலைஞராகவே காட்சி அளித்தார். தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் நிறைவேற்றி காட்டிய திட்டங்களின் மூலமாக தாயுமானவராய் காட்சி தருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தனது தலைமை பொறுப்புக்கு பிறகான அனைத்து தேர்தல்களிலும் வென்று காட்டியிருப்பதன் மூலமாக அவையத்து முந்தியிருக்கச் செய்த செயல் காரணமாக தந்தையுமானவராக காட்சி தருகிறார் என்று முரசொலி நாளேடு புகழாரம் சூட்டியுள்ளது. இந்த வெற்றிகளுக்கு எல்லாம் முக்கிய காரணம் தனது உள்ளத்தில் தேக்கி வைத்திருக்கும் தலைவர்களும் அவர்தம் கருத்தியல்களும் தான். சுயமரியாதை கொள்கையில் தந்தை பெரியார், இனமான எழுச்சியில் பேரறிஞர் அண்ணா, இயக்கத்தை வழிநடத்துவதில் தமிழினத் தலைவர் கலைஞர், மொழி உரிமையில் இனமான பேராசிரியர் ஆகிய நால்வரின் நிழற்குடையில் நிற்பவன் நான். இவர்கள்தான் என்னை செதுக்கிய சிற்பிகள் என்று தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கடி சொல்வார். இவர்கள்தான் கடந்த நூற்றாண்டை காத்த காவல் அரண்கள். அவர்கள் வழித்தடம் மாறாமல் செயல்படுவதால் தான் செல்வதால் தான் இன்றைய காவல் அரணாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உயர்ந்து நிற்கிறார். தலைமை பதவி என்பது தானாக கிடைத்துவிடவில்லை. ஐம்பது ஆண்டு கால உழைப்புக்கு கிடைத்த வெகுமதி என்பதை எதிரிகளும் ஒப்புக்கொள்வார்கள். பொதுக்குழு அளித்த தகுதியை பொதுமக்கள் ஒப்புக்கொண்ட தகுதியாக மாற்றி காட்டியதில்தான் தளபதியின் தனிச்சிறப்பு அடங்கியிருக்கிறது. கட்சி எல்லைகளை தாண்டி அனைவருக்குமான தலைவராக அவர் போற்றப்படும் அளவுக்கு செயல்பட்டார்கள். அதனால்தான் இந்தியா வியந்து பார்க்கும் தலைவராக உயர்ந்து நிற்கிறார் என்று முரசொலி பெருமிதம் தெரிவித்துள்ளது.
முதலமைச்சர் பொறுப்பும் சாதாரணமாக கிடைத்துவிடவில்லை. இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரையிலான மூன்றாண்டு காலமும் ஒரு நாள் கூட ஓய்வில்லாமல் செயல்பட்டுக் கொண்டே இருந்தார். அதனால் கிடைத்தது. முதலமைச்சர் ஆன பிறகும் ஓய்வு கொள்ளவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இன்று வரையும் ஓய்வில்லாமல் உழைத்து வருகிறார். நான் எனது சக்திக்கு மீறி உழைத்து வருகிறேன் என்பதும் அவரது வாக்கு ஆகும். சக்திக்கு மீறி உழைப்பதால் தான் இன்றைய தமிழ்நாடு இந்தியாவை வியந்து பார்க்கும் தமிழ்நாடாக, உலகத்தின் கவனத்தை ஈர்க்கும் தமிழ்நாடாக உள்ளது. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக விளங்குகிறது தமிழ்நாடு. அதிகமான தொழிற்சாலைகள் இருக்கும் மாநிலம். பள்ளிக்கல்வியில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளோம். இந்தியாவில் முப்பது விழுக்காடு சிறந்த உயர்கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில்தான் இருக்கின்றன. அனைத்து வளர்ச்சி குறியீட்டிலும் முன்னணியில் இருக்கின்றோம். பட்டினிச்சாவு இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. மதம் சாதிய மோதல்கள் இல்லாத மாநிலமாக இருக்கிறது. இவை அனைத்தையும் உருவாக்கி கொடுத்தவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று திராவிட மாடல் அரசின் சாதனைகளை முரசொலி பட்டியலிட்டுள்ளது. இன்னும் வளர்க்க நினைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதற்காகவே அமெரிக்கா புறப்பட்டு சென்றுள்ளார். கடந்த மூன்றாண்டு காலத்தில் மட்டும் இதுவரை எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளது. இதன் மொத்த மதிப்பு ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய். இவற்றின் மூலமாக பதினெட்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பத்து நான்கு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதில் இருநூற்று முப்பத்து நான்கு திட்டங்கள் உற்பத்தியை தொடங்கிவிட்டது. நான்கு லட்சத்து பதினாறாயிரத்து எழுநூற்று பதினேழு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துவிட்டது. மற்ற ஒப்பந்தங்களும் படிப்படியாக செயல்பாட்டுக்கு வரப்போகின்றன. அதிக முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த தொழில்களையும் அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்பினை உருவாக்கக்கூடிய தொழில்களையும் ஈர்த்து அதன் மூலம் தமிழ்நாட்டை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார மாநிலமாக மாற்றிட வேண்டும் என்ற இலக்கினை முன்வைத்து செயல்பட்டு வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று முரசொலி புகழாரம் சூட்டியுள்ளது. தலைவர் ஆவதற்கு முன்பு நடந்த ஈரோடு மண்டல மாநாட்டில் திமுகவிற்காக ஐம்பெரும் முழக்கங்களை தளபதி மு க ஸ்டாலின் அறிவித்தார். கலைஞரின் கட்டளையை கண்போல் காப்போம், தமிழரை வளர்த்து தமிழை போற்றுவோம், அதிகார குவியலை அடித்து நொறுக்குவோம், மதவெறியை மாய்த்து மனிதநேயம் காப்போம், வளமான தமிழகத்தை வளர்த்து எடுப்போம். இவைதான் அந்த ஐம்பெரும் முழக்கங்கள். தலைவர் முதலமைச்சரின் இலக்கு பெரிது, அதனால் அவரது உழைப்பும் பெரிதாக இருக்கிறது. அமெரிக்க பயணம் வெல்லட்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு முரசொலி நாளேடு வாழ்த்து தெரிவித்துள்ளது.